சூப்பரான டேஸ்ட்டுங்க. சொரக்காயை அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அட சூப்பரான டேஸ்ட்டு எப்படி செஞ்ச அப்படின்னு உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க. எப்போவுமே சொரக்காயை ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 10 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த சொரக்காயை வாரம் ஃபுல்லாக வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா சொரக்காயில் நீர்ச்சத்தும் அதிகம், அதில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது. பத்தாததுக்கு விலையும் ரொம்ப கம்மி. இந்த பெரிய சுரக்காயே வெறும் 10 ரூபாய் தான். அதுலேயும் நான் பாதி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தோலை மட்டும் நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுரக்காயை நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் கூட நம்ம கட் பண்ணி எடுத்தால் கூட ஓகே தான். நான் ரொம்ப சின்னதாகலாம் கட் பண்ணல, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த சுரக்காய் காய் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. 100% ஷியோருங்க. சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாவும் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வரமிளகா எடுத்தீங்கன்னா இதே போல் அதில் இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சின்னதாக ஒரு இஞ்சி சின்ன பீஸ் மட்டும் தோல் சீவி கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த சொரக்காய் ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. நீங்கள் அரைச்சிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணியாக இருக்கும் பாருங்கள். நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலை. நீங்களும் தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. அரைச்சிட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அதில் கொஞ்சம் கூட துண்டுகள் இருக்கக்கூடாது. சின்ன சின்ன பீசஸ் அரையாமல் இருக்குதுன்னா ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 3 கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருத்த எள்ளு, வெள்ளை எள்ளு இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கலை. இதுலேயே நம்ம அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த சொரக்காவே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய சொரக்காய் மாவு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நம்ம பிசையும் போதே நமக்கு தெரியும் மாவு எக்ஸ்ட்ரா தேவைப்படுதா இல்லையான்னு. இப்படி கையில் ரொம்ப ஒட்டுது அப்படின்னா மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா மாவும் அதிகமாக போட வேண்டியிருக்கும். இப்போ நான் சேர்த்துருக்கக்கூடிய இந்த சொரக்காய் பேஸ்ட்டுக்கு 1.5 கப் அளவு கோதுமை மாவு தேவைப்பட்டது. கூடவே 1 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்து இதே போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்ட் இருக்கும். பத்தாததுக்கு பார்த்திங்கன்னா அதோட மென்மை அவ்வளோ மென்மையாக இருக்கும், பூ மாதிரி இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிட்டு இதே போல் மூடி போட்டு விட்டுடலாம். இப்போது 1 கப் அளவு சொரக்காவை இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லை, இந்த மாதிரி ஒரு சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் நிறம் மாறி கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சுரக்காயை சேர்த்துக்கலாம். தேவைக்கு உப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுரக்காயில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே கொஞ்சம் சூடு பட்ட உடனே வெளியே வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வெளியே வர ஆரம்பித்த உடனே இதில் நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலருக்காக தான் நம்ம இந்த மஞ்சள் தூளே சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுரக்காய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி காரம் அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது மட்டும் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கல, வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கிறோம். இது நம்ம அப்படியே ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச மாவு இருக்கு இல்லைங்களா, நான் பிசைஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவை பிசைகிறத விட இந்த மாவு ஒரு படி மேலே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அதில் ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு உருண்டை மட்டும் வச்சுட்டு இதே போல் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு தேய்ச்சி விட்டால் போதும். எடுக்கும்போது நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே எடுத்திருந்தேன். எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்திருக்கு. நீங்கள் சின்ன சைஸ்லேயும் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பரத்தி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டரோ அல்லது நெய்யோ சமையல் எண்ணெயோ இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பட்டரில் தான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை நம்ம தூவி விட்டுக்கலாம். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கோதுமை மாவை தூவி விட்டுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் ஒன்று சேர்த்து விட்டுக்கலாம். இதே போல் சுருட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சுருட்டி விட்டோம்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போது இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு தூவி விட்டுட்டு இதே போல் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்க்கும் போது கொஞ்சம் மாவு போட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு சூப்பராக நம்ம தேய்ச்சி எடுக்க முடியும். இப்போ நம்ம கையில் எடுத்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் நிறைய லேயர்ஸ் இருக்கும். நம்ம இப்போ பார்த்தா தெரியாது. இது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வெந்து வரும்போதே அது லேயர் லேயராக வெந்து கிடைக்கும். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் இன்னொன்று உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சப்பாத்திக்கு நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தான் நம்ம தேய்ச்சி விடுறோம். ஆனால் முதல்ல தேய்க்கும்போது ரொம்ப மெலிசாலாம் தேய்க்க வேண்டாம், ஓரளவுக்கு தேய்ச்சி விட்டால் போதும். அதுக்கு மேலே பட்டரோ நெய்யோ ஏதாவது கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இது நம்ம ஏன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா உள்ளேயும் நல்லா வேகணும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு மேலே கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இதே போல் சுருட்டி விட்டுக்கலாம். ஒரு சைட்லேருந்து நீங்கள் சுருட்டி எடுத்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேருந்து நீங்கள் கை வச்சு சுருட்டி எடுத்தாலும் ஓகே தான். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு இப்போ மொத்தமாக நம்ம இதே போல் அட்டை மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். அட்டை நமக்கு எப்படி சுருண்டு இருக்கும் அதே மாதிரி நம்ம சுருட்டி எடுத்துக்கிறோம்.
இதை மேலே இதே போல் ஒட்டி விட்டுக்கோங்க, அப்போ பிரியாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் மாவு போட்டுட்டு இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இதை நம்ம சுரக்காய் சப்பாத்தி, சுரக்காய் பரோட்டா இப்படி எந்த பெயர் வேணால் வச்சுக்கலாங்க. ஏன்னா இது வெந்து வரும்போது நிறைய லேயர்ஸ் இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நார்மல் சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு இந்த சுரக்காய் சப்பாத்தியை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒரே டைமில் ஒரு 4-5 சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுரக்காய் வாங்கி தனித்தனியாக குழம்பு பொரியல் அப்படின்னு வச்சு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேக வச்சு எடுத்துக்கும் போது இந்த மாதிரி திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக நான் பட்டர் அப்ளை பண்ணி விட்டுருக்கிறேன். இது வெந்து வரும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பத்தாததுக்கு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த எள்ளு அதுவும் நல்லா முறிஞ்சு வெந்து வரும்போது நல்ல வாசனை கொடுக்கும். நம்ம சாப்பிடும்போதே அதை நல்லாவே நம்மளால் உணர முடியும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். அது நல்லா வெந்து வரும்போது லேயர்ஸ் எல்லாம் மேலே எழும்பி வந்துடும். ஏற்கனவே நம்ம காயை வதக்கி வச்சோம் இல்லைங்களா, இந்த காய் ரொம்ப மசிகிற அளவுக்கெல்லாம் நம்ம வேக வைக்கக்கூடாது, நமக்கு வேகணும் அவ்வளோதான். இது கூட 2 கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தயிரோட அளவு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது நான் காய் வதக்கும் போதே உப்பு சரியாக சேர்த்துருந்தேன். நீங்கள் இந்த டைமில் உப்பு காரம் தேவைப்படுது அப்படின்னா பச்சை மிளகா கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், உப்பும் சேர்த்துக்கலாம். அது நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிறதான். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெறுமனே சூடான சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல மணக்க மணக்க சூப்பராக ஆவி பறக்க வேக வச்சு வச்சுருக்கோம். இனிமேல் நீங்கள் சுரக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை செஞ்சு சாப்பிடுவீங்க. இன்றைக்கி நான் இதுக்கு சுரக்காய் பச்சடி தான் செஞ்சுருக்கேன் சைடிஷாக. இதுக்கு நீங்கள் வெறுமனே வெங்காய பச்சடி வச்சு சாப்பிட்டாலும் சரி, சும்மா கடிச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே நல்லா மென்மையாக பூ மாதிரி இருக்கும். இப்படியே மடித்து கையில் பேப்பர் மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. பிச்சு நம்ம சாப்பிடும்போதே ஒரு பரோட்டாவை பிச்சு சாப்பிட்டா ஃபீல் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது சொரக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த முறை சொரக்காவை நிறைய வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கே டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.